அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ். கோபத்தை குறைத்து குவலயம் இனித்து, கோபத்தை குறைத்து குவலயம் இனித்து, குறை நிறை இரண்டையும் சரி நிகர் ஏற்று. கோபத்தை குறைத்து குவலயம் இனித்து, குறை நிறை இரண்டையும் சரி நிகர் ஏற்று. குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ்ந்தால், குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ்ந்தால், ஏற்றங்கள் மிகுந்து மாற்றங்கள் வருமே. குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ்ந்தால், ஏற்றங்கள் மிகுந்து மாற்றங்கள் வருமே. கோபத்தை குறைத்து குவலயம் இனித்து, கோபத்தை குறைத்து குவலயம் இனித்து, குறை நிறை இரண்டையும் சரி நிகர் ஏற்று. குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ்ந்தால், குற்றங்கள் காணா பற்றுடன் வாழ்ந்தால், ஏற்றங்கள் மிகுந்து மாற்றங்கள் வருமே. ஏற்றங்கள் மிகுந்து மாற்றங்கள் வருமே. வணக்கம்.